நம்ம இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சைனா இதுக்கு முன்னாடி செயற்கை சூரியன், செயற்கை நிலவு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஏற்கனவே உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ இந்தியாவுடைய ISRO ஒரு ராக்கெட் மூலமாக ஒரு விண்கலனை விண்வெளிக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த விண்கலனுடைய வேலை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க செயற்கை சூரிய கிரகணத்தை உருவாக்க போகுது அப்படின்னு ஒரு விஷயம் இப்போ உலகம் முழுக்க பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு. அது எப்படி அவ்வளோ பெரிய சூரியனை ஒரு விண்கலன் மறைச்சு செயற்கை சூரியனை உருவாக்க முடியும்? அதுவும் ஆறு மாசமா இந்த விஷயத்தை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம்? இப்படி ஒரு சூரிய கிரகணத்தை ஏற்படுத்தும் போது அதை நம்ம பூமியில இருந்து பார்க்க முடியுமா முடியாதா? இப்படி பல கேள்விகள் நம்ம மனசுக்குள்ள வரல. இது எல்லாத்துக்கும் ஆன்சரா இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு தான் முதல்ல தான் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. முதல் விஷயம், இந்த செயற்கை சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த மிஷனை இந்தியாவுடைய ISRO தான் கையில் எடுத்து பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. E S A அப்படின்னு சொல்லப்படுற European Space Agency அவங்க தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ண போறாங்க. அவங்களுடைய Space கிராஃப்டை தான் இந்தியாவுடைய ISRO வந்து விண்வெளிக்கு அவங்களுடைய ராக்கெட்டை பயன்படுத்தி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இதுக்காக ISRO பயன்படுத்தின ராக்கெட்டோட பேர் தான் P S L V C fifty nine அப்படிங்கிற ராக்கெட்டை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ராக்கெட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விண்கலத்தோடைய பேர் அப்படிங்கிறது Proba three அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த Proba three mission அப்படிங்கிறது முழுக்க முழுக்க யூரோப் ஸ்பேஸ் ஏஜென்சியோடையது தான். சரிப்பா, இதுக்கு எதுக்கு European Space Agency இந்தியாவுடைய ISRO உதவியை நாடணும்? அவங்களே இந்த விண்கலனை லான்ச் பண்ணி விண்வெளிக்கு அனுப்பியிருக்கலாம். இல்லைன்னா அமெரிக்காவுடைய ஸ்பேஸ் ஏஜென்சியான நாசாட்ட கொடுத்து பண்ணியிருக்கலாம். எதுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்தியாவுடைய ISRO கிட்ட வந்து இந்த ராக்கெட் மூலமா எனக்கு இதை அனுப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு கேட்டா, இதுக்கு முக்கிய காரணம் இன்னைக்கு உலக அளவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்பேஸ் ஏஜென்சியுமே ஒரு மனதா ஒத்துக்கிடக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம இந்தியாவுடைய ISRO குறைஞ்ச செலவுல விண்வெளி சார்ந்த ஆய்வுகளை பல சாதனைகளை பண்ணிட்டு வராங்க. எக்ஸாம்பிளா மார்ஸ் பிளானட் செவ்வாய் கிரகத்துக்கு மங்கள்யான் ஸ்பேஸ் கிராஃப்டை குறைஞ்ச செலவுல அனுப்புன விஷயமா இருக்கட்டும், நிலவுல தண்ணி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நூறு சதவீதம் ஆதாரத்தோடு உறுதிப்படுத்தின இந்தியாவுடைய இஸ்ரோவுடைய சாதனை நம்ம மறக்கவே முடியாது. அது தொடர்ச்சியா சந்திரயான் மூன்று மிஷினுடைய சக்சஸா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் ISRO செலவு பண்ண காசு அப்படிங்கிறது மற்ற நாடுகளை விட ரொம்ப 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 கம்மி. ஒரு மினிமம் ஒரு இந்தியாவில் தயாரிக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய படத்தோடைய பட்ஜெட்டை விட ரொம்ப கம்மியான செலவுல இதை பண்ணாங்க ISRO. ஸோ இந்த ஒரு காரணத்தை நான் மையமா வச்சு தான் European Space Agency இந்த இந்தியாவுடைய ISRO கிட்ட வந்து நம்ம இதை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க கம்மியான செலவுல ரொம்ப பர்ஃபெக்டா அதை வந்து முடிச்சு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட அவங்க கொடுத்தாங்க. அதை இஸ்ரோவும் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு கொடுத்துருக்காங்க. European Space Agency கேட்டிருக்காங்க ISRO கிட்ட, இஸ்ரோவும் அதை பண்ணி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஓகே தான். ஆனா எதுக்காக இப்போ செயற்கை சூரிய கிரகணம் அப்படிங்கிற விஷயத்த இந்த ESA வந்து பண்றதுக்கான காரணம் என்ன, அதனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். பிளஸ் வந்து இது எப்படி சாத்தியமாக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பமும் இருக்கு இல்லையா? ஸோ அதை பத்தி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இயற்கையா நடக்கக்கூடிய ஒன்று தான், நம்ம பூமியில இருந்து அடிக்கடி பார்த்திருப்போம். ஆனா இந்த சூரிய கிரகணத்தை செயற்கையாக உருவாக்குறதுக்கு முக்கிய காரணமாக அமைகிறது. பொதுவாகவே இந்த சூரிய கிரகணம் எப்படி உருவாக்குறதுங்கிறது மேக்சிமம் நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் தெரியாதவங்க சிம்பிளாக நான் அறிவியல் பூர்வமாக எப்படிங்கிறத சிம்பிளாக விளக்குறேன். நம்ம பூமியை நிலவு நீள்வட்ட பாதையில சுற்றி வந்துட்டு இருக்கு. அப்படி சுற்றி வரும்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சூரியன், அதுக்கப்புறம் நிலவு, அதுக்கப்புறம் பூமி, இந்த மாதிரி ஒரு அலைன் வந்து ஆகும். அதாவது முதல்ல சூரியன் இருக்கும், அதுக்கப்புறம் நடுவில் சென்டர்ல பார்த்தீங்கன்னா நிலவு வந்து வரும், அதுக்கப்புறம் பூமி வந்து வரும். இந்த மாதிரி அலைன் ஆகும்போது சூரியனுடைய வெளிச்சம் அப்படிங்கிறது நிலவால வந்து மறைக்கப்படும். அப்படி மறைக்கப்படும் போது நிலவோடைய நிழல் அப்படிங்கிறது பூமி மேல படும். அப்படி படக்கூடிய விஷயத்தை தான் நம்ம சூரிய கிரகணம் சொல்றோம். ஆனா இந்த இடத்துல சூரியன் மிக பெருசு. அப்படிப்பட்ட சூரியனை எப்படி வந்து நம்ம நிலவு மறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ்ல இருப்பீங்க. நம்ம பூமிக்கும் சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது நானூறு மடங்கு அதிக டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி தான் நம்ம சூரியனுக்கும் நிலவுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸும் பூமி எந்த அளவுக்கு சூரியன்ல இருந்து டிஸ்டன்ஸ்ல இருக்கோ அதே சேம் டிஸ்டன்ஸ்ல ஆல்மோஸ்ட் வந்து இருக்கு. இதனால தான் நம்ம பூமியில இருந்துகிட்டு நிலவையும் சூரியனும் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ரெண்டும் ஒரே சைஸ்ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா உண்மையிலே சூரியன் நிலவை விட பெருசு தான். அப்படி இருக்கும்போது அது ஒரே சைஸ்ல தெரியாத காரணம் இந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறதான். சேம் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுனால ரெண்டு உடைய சைஸும் அப்படிங்கிறது ஒரே மாதிரி ஆல்மோஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கு. சரி, இந்த காரணத்தினால தான் அந்த சூரியனுடைய வெளிச்சத்தை நிலவு வந்து மறைக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. அது மூலமா நம்ம நிலவுடைய நிழல் அப்படிங்கிற பூமியில பட்டு சூரிய கிரகணத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனா இப்படி சூரிய கிரகணம் வந்து ஏற்படும் போது அந்த சூரியன் முழுசா வந்து மறையாது. ஒரு ஆல்மோஸ்ட் முழு சூரியன்ல ஒரு நைன்டி பர்சன்ட் மறையிற மாதிரி மறையும். அப்படி மறைக்கும் போது சூரியனுடைய அந்த மைய பகுதி சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியெல்லாம் தெரியாது. ஆனா சூரியனோட சுத்தி இருக்கக்கூடிய அந்த கொரோனான்னு சொல்லுவாங்க, அந்த பகுதி வந்து நம்மளுக்கு தெல்ல தெளிவா அந்த சூரிய கிரகணத்தை அப்போ பார்க்க முடியும். அந்த கொரோனா பகுதியை ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா அந்த சூரிய கிரகணத்தை சமயத்துல நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் நம்புறாங்க. ஆனா இயற்கையாக நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தப்போ அந்த கொரோனா ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு எடுத்தோம்னா அந்த சூரிய கிரகணத்தோடைய அதிகபட்ச டூரியேஷன், அதாவது அந்த சூரிய கிரகணம் வந்து முழுசா நடந்து முடிகிறதுக்கு எடுத்துக்கிடக்கூடிய நேரம் அப்படிங்கிறது பத்து வினாடியில இருந்து ஒரு நிமிடங்களுக்குள்ளதான் இருக்கும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா நம்ம ரிசர்ச் பண்ணி ரிசல்ட் வந்து எதிர்பார்க்க முடியாது இல்லையா? இதுக்காக ஒரு சொல்யூஷன் வேணும். கண்டிப்பா நம்ம வந்து ஒரு செயற்கை சூரிய கிரகணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்தி பார்க்கலாம். அதை வச்சு நம்ம ஈஸியா வந்து சூரியனோட அந்த கொரோனா பகுதியை நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் European Space Agency இந்த ஒரு மிஷினை இப்போ வந்து கையில் எடுத்து ISRO கையில் கொடுத்து அதை லான்ச் பண்ண வச்சிருக்காங்க. சரி, இந்த கொரோனா பகுதியை மட்டும் எதுக்கு ஆராய்ச்சி பண்ணணும்? சூரியனோட மொத்த எல்லா சைஸையும் விட்டுட்டு அந்த பர்டிகுலர் பாயிண்டை மட்டும் எதுக்கு விஞ்ஞானிகள் டார்கெட் பண்றாங்கன்னா, நம்ம சூரியனோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ்க்குள்ள இருக்கும். அதுவே அந்த கொரோனான்னு சொல்லப்படக்கூடிய சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதியுடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஒரு லட்சம் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகும். என்னதான் அந்த பகுதியில் எந்த அளவுக்கு வந்து வெப்பம் அதிகமாக இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய அழுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி.
ஏன் இந்த மாதிரி அந்த இடத்துல இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் தியரிஸாக வந்து நிறைய விஷயங்கள் சயின்டிஸ்டுகள் முன் வச்சாலும் நூறு சதவீதம் இதான்ப்பா காரணம் அந்த இடத்துல இந்த மாதிரி இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஆதாரமோ எந்த ஒரு டேட்டாவும் நம்மகிட்ட கிடையாது. ஸோ அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செயற்கை சூரியன் அப்படிங்கிற இந்த கான்செப்டை நம்ம வந்து வச்சு அது மூலமாக தெரிஞ்சுக்கலாம், அந்த டேட்டாஸை வந்து நம்மளால எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த முயற்சியை வந்து கையில் எடுத்திருக்காங்க. கூடவே இந்த சூரிய புயல்னு சொல்லுவாங்களே, அப்பப்போ நம்ம பூமியையும் மற்ற கிரகங்களையும் இந்த சூரிய புயல் தாக்குச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த சூரிய புயல் தாக்குறது காரணமாக இருக்கிறதும் இந்த கொரோனான்னு சொல்லப்படக்கூடிய சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து வெடிப்பு ஏற்பட்டு அது கொரோனா மாஸ் எஜெக்ஷன் சொல்லப்படுற அந்த ஒரு நிகழ்வு நடக்கும். ஸோ அது பூமியோடைய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டையே பாதிப்புக்குள்ளாக்கும். அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே நம்ம ஏகப்பட்ட சேட்டலைட்ஸ் எல்லாம் அனுப்பி வச்சிருக்கோம்ல, பூமியை சுற்றி இன்னைக்கு வரைக்கும் சுற்றிட்டு இருக்குல்ல, அந்த சேட்டலைட்ஸை கூட பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த சூரிய புயல் அப்படிங்கிறது பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த சேட்டலைட்டே நம்ம எதிர்காலத்தில் பாதுகாக்கணும் அப்படின்னா அந்த கொரோனா பகுதியோடைய அந்த சூரிய புயல் அப்படிங்கிறதும் அந்த கொரோனா பகுதியை பற்றியும் நம்ம வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ஃபியூச்சரில் வந்து அதுக்கேற்ற மாதிரி டெக்னாலஜியை நம்ம வந்து டெவலப் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை மையமாக வச்சு தான் இதை அவங்க வந்து பண்ணுறாங்க. இந்த Proba three அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மிஷினுடைய ஃபுல் ஃபார்ம் அப்படிங்கிறது high precision formation flying machine அப்படிங்கிறதான் இதோடைய ஃபுல் ஃபார்ம். பட் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி, சூரியன் எவ்வளோ பெருசு, அவ்வளோ பெரிய சூரியனை ஒரு சின்ன Space கிராஃப்ட் மறைச்சு எப்படி செயற்கை சூரிய கிரகணத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஆனால் இதுக்கு விண்வெளியில நம்ம பண்ண போகிற விஷயமே நம்ம முழு சூரிய கிரகணம் மாதிரி நம்ம நிலவு மறைக்கிற மாதிரிலாம் பண்ண போறது இல்லை. சின்னதாக ஒரு வேற ஒரு மெத்தடில் அந்த சூரிய கிரகணம் ஏற்படுற மெத்தடை பயன்படுத்தி நம்ம பண்ண போகிறோம். சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ அனுப்பியிருக்கக்கூடிய அந்த Space கிராஃப்ட்ல ரெண்டு பாகங்கள் இருக்கு. முதல் Space கிராஃப்டோட பேரு ஆக்குல்டெக் Space கிராஃப்ட், ரெண்டாவது இருக்கக்கூடிய Space கிராஃப்டோட பேரு குரோனோகிராஃப் Space கிராஃப்ட். இந்த ரெண்டு Space கிராஃப்ட் தான் அனுப்பி வச்சிருக்காங்க. சரி, இது எப்படி வந்து செயல்பட போகுதுன்னா, இப்போ அனுப்பி வச்சிருக்க அந்த Space கிராஃப்ட் அப்படிங்கிறது தனித்தனியா பிரிஞ்சு ஒரே நேர்கோட்டில் ரெண்டும் வந்து பிரியணும். பிரிஞ்சதுக்கு அப்புறம் அது பூமியை வந்து நிலவை வந்து எப்படி பூமியை சுற்றி வருதோ அதே மாதிரி நீள்வட்ட பாதையில வந்து பூமியை சுற்றி வர்ற மாதிரி தான் அதை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படி சுற்றி வர்றது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது முறை சுற்றி வர்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஐம்பது முறையும் செயற்கையாக சூரிய கிரகணத்தை உருவாக்குற மாதிரி தான். இதுல இந்த ஆக்குல்டெக் Space கிராஃப்ட் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, முதல் Space கிராஃப்ட், அந்த Space கிராஃப்ட் தான் நிலவா இருந்து செயல்பட போகுது. நிலவு எப்படி சூரியனை மறைச்சு அது சூரிய கிரகணத்தை ஏற்படுத்துதோ அதே மாதிரி இந்த Space கிராஃப்ட்டும் சூரியனுடைய பர்டிகுலர் ஒரு இடத்தை மட்டும் மறைக்கும். அதுக்கேற்ற மாதிரி அந்த Space கிராஃப்ட்ல ஒரு ரவுண்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு பிளேட் வந்து வச்சிருக்காங்க. அந்த பிளேட்ல அந்த சூரியனோட வெளிச்சம் வந்து கொஞ்சம் மறைக்கப்படும். அப்படி மறைக்கப்படும் போது ஒரே நேர்கோட் பாதையில தானே பிரிஞ்சிருக்கும் இன்னொரு ரெண்டாவது Space கிராஃப்ட் சொல்லப்படுற அந்த குரோனோகிராஃப் Space கிராஃப்ட், அதுவும் இதுக்கு பின்னாடி வந்து இருக்கும். பின்னாடி இருக்கும்போது இது வந்து பூமி மாதிரி செயல்படும். இந்த Space கிராஃப்டோடைய நிழல் அப்படிங்கிறது இந்த குரோனோகிராஃப் Space கிராஃப்ட் மேல படும்போது அதுல குரோனோகிராஃப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டெக்னாலஜி இருக்கு. ஸோ அதனால தான் அதுக்கு அந்த பேரும் வச்சிருக்காங்க. அந்த டெக்னாலஜி மூலமா இந்த கொரோனான்னு சொல்லப்படக்கூடிய சூரியனுடைய கொரோனான்னு சொல்லப்படுற அந்த பகுதியை ஃபுல்லா வந்து ஆராய்ச்சி பண்ணி அதை டேட்டாஸா எடுத்து நமக்கு அனுப்பி வைக்கும். இந்த டேட்டாஸ்ல அந்த கொரோனா இருக்கக்கூடிய அந்த பகுதி எந்த மாதிரி செயல்படுது, அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இது வந்து அனலைஸ் பண்ணி நம்மளுக்கு அனுப்பி வைக்கும். அது எப்படி அந்த Space கிராஃப்ட் மறைக்கக்கூடிய அந்த ஒரு பகுதியில் வெளிப்படக்கூடிய அந்த கொரோனா பகுதியை மட்டும் இது வந்து டேட்டாஸாக வந்து ஆய்வு பண்ணி நம்மளுக்கு அனுப்பி வைக்கும் அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு எக்ஸோ பிளானட் வேற்று உலகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு மெத்தடை பயன்படுத்துறோம்ல, அதாவது டிரான்சிட்டிங் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெத்தட் அப்படிங்கிறது அந்த ஒரு சூரியனை ஏதாச்சும் ஒரு பருப்பொருள் சுத்தி வருதா, ஐ மீன் ஒரு பிளானட் வந்து சுத்தி வருதா அப்படின்னு கண்டுபிடிக்க அந்த சூரியனோட வெளிச்சத்துல ஏதாச்சும் ஒரு சின்ன தடங்கள் ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பா அங்க ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாங்க. ஸோ அதுதான் டிரான்சிட்டிங் மெத்தட். இந்த மாதிரி அந்த கிரகத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த கிரகத்தோடைய தன்மை என்ன மாதிரி இருக்கு, அட்மாஸ்பியரோட காம்போசிஷன் என்ன மாதிரிலாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு வந்து விஞ்ஞானிகள் வந்து நிறைய டேட்டாஸ்லாம் எடுத்து வச்சு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்களே. நம்ம சேனல் நிறைய எக்ஸோ பிளானட்டை பற்றிலாம் போட்டிருப்போம். அந்த கிரகத்தோட அட்மாஸ்பியர்ல இந்த மாதிரியான காம்போசிஷன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம்ல. இதுக்கு அவங்க எப்படி வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, அந்த கிரகம் எப்படி சூரியனை சுற்றி வரும்போது நம்ம வந்து அதுல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த வெளிச்சத்துல தடங்கள் ஏற்பட்டா ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறோமோ, அதே மாதிரி அந்த சூரியனை சுத்தும் போது சூரியனுடைய வெளிச்சத்தை அந்த கிரகம் மறைக்கும். ஆனா அந்த சூரியன் வந்து அந்த கிரகம் மேல வெளிச்சத்தை வந்து செலுத்திட்டு தான் இருக்கும். நம்ம இந்த சைடு பார்க்கும்போது அந்த கிரகம் வந்து சூரியனை மறைக்க மாதிரி இருக்கும், இந்த நிலவும் நம்ம சூரியனை மறைக்க மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி மறைக்கும் போது அந்த இடத்துல அந்த ஒரு வெளிச்சம் ஒளிச்சிதறல் அப்படிங்கிறது ஏற்படும் அந்த கிரகத்தோட அட்மாஸ்பியர்ல. அந்த ஒளிச்சிதறலை வந்து ஆய்வு பண்ணா அதோட அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய அந்த காம்போசிஷன்ஸ் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதே சேம் மெத்தடை தான் இந்த சூரியனுடைய அந்த கொரோனா பகுதியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஒரு ஆய்வை வந்து இப்போ E S A அப்படிங்கிற அந்த European Space Agency வந்து கையில் எடுத்து இந்த செயற்கை சூரிய கிரகணத்தை அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது டைம் நடத்துகிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. ஒரு வாட்டி அவங்க சூரிய கிரகணத்தை ஏற்படுத்தும் போது அந்த பீரியட், அந்த டைம் பீரியட் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வாட்டி அந்த Space கிராஃப்ட் சூரியனோட பர்டிகுலர் ஒரு பகுதியை மறைச்சா ஆறு மணி நேரம் அந்த சூரிய கிரகணம் வந்து கண்டினியூவாக இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்போ தான் அந்த டேட்டாஸ் வந்து அதிகமாக வந்து நம்ம கலெக்ட் பண்ண முடியும். இப்படி ஒவ்வொரு தடவையும் அவங்க வந்து அறுபது முறை வந்து பண்ண போகிறாங்க. இந்த மிஷின் சம்பந்தமான அப்டேட்டுகள் எல்லாமே கூடிய சீக்கிரத்தில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம சேனலே அதை பற்றி டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ நான் அப்லோட் பண்ணுவேன். அந்த வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னும் கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்க லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போட்டிருக்கும் மோட்டிவாக இருக்கும். மற்ற வீடியோஸை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய் பாய்.